ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்றைக்கி ராமநவமி சிறப்பு பதிவாக இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி இந்த பதிவை நீங்கள் ஒரு முறை கேட்டால் கூட உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் நிறையா இருக்கும்ல, அது ராமனோட அருளால் தீரும் அப்படிங்கிறதால இதை ஒரு சிறப்பு பதிவாக கொடுத்துருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்மளோட சாஸ்திர சம்பிரதாயத்தில் சொல்லியிருக்கிற அத்தனை விதியும் கடைபிடிச்சு ஒரு மனிதன் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிக்கவே முடியாதுன்னு நம்ம தவசீலர்களோ நிறைய முனிவர்கள், அவங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஒதுக்குறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ரீமன் நாராயணன் வந்து இல்லை, அதுபடி ஒரு மனிதன் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்க அத்தனை விஷயங்களும் கடைபிடிச்சு மனித அவதாரத்தில் வாழ்ந்த ஒரு ஆகச்சிறந்த மனிதனாக உள்ளவர் தான் ராமர். ஏன் ராம அவதாரம் எல்லா அவதாரத்தை விட ரொம்ப வசந்தது அப்படின்னா, அவர் மனிதனாக வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் எங்கேயுமே தனக்கான சூப்பர் பவர், அதாவது கடவுளுக்குரியத்தான அந்த பவரை வந்து அவர் பயன்படுத்ததே இல்லை, ஒரு சில இடங்களை தவிர. அப்படிப்பட்ட ராமர் வந்து மனிதனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை இன்னல்களையும் அனுபவிச்சிருக்காரு. அதனால கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவர். அவரோட நாமம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ராம அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமத்தை சொன்னாலே மனிதனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை இன்னல்களும் போகும். ஒரு சமயம் கூட ராமாயணத்தில் ஒரு காட்சி வரும். என்ன காட்சி அப்படின்னா, குகன் வந்து படகோட்டி. அந்த குகன் வந்து படகுல வந்து ராமரை ஏற்றுறதுக்கு முன்னாடி ராமர் மேலே தீவிரமான பக்தன். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ராமரோட பாதத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ராமரை வந்து அந்த ஓடத்தில் ஏற சொல்லுவான், அதாவது படகுல. அப்போ சொல்லும்போது அவனுக்கு காட்சியில் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கல்லாக இருந்த அகலிகை வந்து ஸ்ரீராமரோட பாதம் பட்டு பொண்ணாக மாறிட்டா, அந்த மாதிரி தன்னோட ஓடத்துக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா பொழப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி செஞ்சான் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. என்ன அப்படின்னா, குகனுக்கு வந்து ராமருக்கு பாதாபிஷேகம், அதாவது பாத பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. சரியாக கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திப்பான். அப்போ அவன் வந்து அந்த படகுல போகிறதுக்கு பணம் வாங்குவாங்க இல்லையா எல்லாரும். இப்போ ஒரு வேலையை ஃப்ரீயாக செய்ய முடியாதுல்ல, அவனோட தொழில் வந்து படகு இந்த கரையிலேருந்து அந்த கரையில் கொண்டு போய் விடுறது. இப்போ ராமர் கேட்பார், உனக்கு வந்து என்னப்பா கூலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு குகன் சொல்லுவான், அதாவது ஒரே தொழிலை செய்கிறவங்கள்ட்ட கூலி வாங்குறது நல்லா இருக்காது சாமி அப்படின்னதும், புரியலையப்பா அப்படின்னதும், நான் வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரையில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு தோணியை இயக்கிற ஒரு ஓடக்காரன், நீங்கள் அதே விஷயத்தை தானே செய்கிறீங்க, உங்கள்கிட்ட எப்படி நான் காசு வாங்க முடியல அப்படின்னதும் ராமர் வியப்பா பார்ப்பார். ஆமாம், பிறவி அப்படின்னு சொல்கிற இந்த மாபெரும் கடலை கடந்து போகிறதுக்கு நீங்கள் ஒரு ஓடக்காரனாக இருந்து எங்களை கொண்டு போய் அந்த பக்கம் சேர்க்குறீங்களே, நீங்களும் நானும் ஒரு விதத்தில் ஒரே மாதிரி தொழில் தானே பண்ணுறோம், அதனால் எனக்கு எந்த பணமும் வேணாம் அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. இந்த சம்பவத்தை ஏன் சொன்னேன் அப்படின்னா, ராம அப்படிங்கிற அந்த நாமம் வந்து நீந்தி கரையேறவே முடியாத மாபெரும் சுழல் உள்ள ஒரு பெரிய கடல், அதையே நம்மளை ஈஸியாக கொண்டு போய் கரை சேர்க்கக்கூடியது. இதுக்காக தான் ராமநாமத்தை பற்றி சொன்னேன். சரி, சில சம்பவங்கள், ஆன்மீக சம்பவங்களும் சில மந்திரங்கள் விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சொற்பொழிவாளர், பெரியவாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்.
நிறைய சொற்பொழிவு சூப்பராக சொல்லுவார். அதனால் வந்து அவர் மேலே ஒரு பிரியம். அப்படி இருக்கும்போது ஒரு நிறைய சொற்பொழிவில் வந்து பெரியவா வந்து அவங்க சொன்ன விஷயத்த சொல்லி காமிப்பார். பெரியவா முன்னாடி வந்து இதை நான் பண்ணேன் அப்படின்னு வந்து பெரியவா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு சொற்பொழிவு பண்ணிட்டு இருக்கிறப்ப அவர் சொற்பொழிவு கூடிய ஒரு விஷயம் பண்ணுவார். அது ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு இருந்தார். அது என்னவோ தெரில, கொஞ்ச நாளாக அதை வந்து பண்ணுறதுல இது பெரியவாவுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே பெரியவா அதை கூப்பிட்டு, ஏன் நீ சொற்பொழிவு பண்ணுற சமயங்களில் சில நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தியே, ஏன் விட்டுட்டு அப்படின்னதும் அப்போ அவருக்கு ஒரு மன வருத்தம். ஏன்னா அவர் என்ன எதிர்பார்த்து அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருந்தாரோ அது அவருக்கு சரியாக நடக்கலைன்றதுனால அவர் சொல்கிறார், இல்லை எனக்கு அது சரியாக ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில, அதனால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கே வந்துருச்சு, அதனால நான் விட்டுட்டேன் அப்படின்னதும், சரி நீ ஒன்று பண்ணு, இன்றைக்கி சொற்பொழிவுக்கு முன்னாடி நீ பண்ணிட்டு இருந்த அந்த காரியத்தை பண்ணு அப்படின்னதும் பெரியவாவே சொல்லிட்டதால அவரால் மீற முடியாமல் என்ன பண்ணுவார்னா அந்த நல்ல காரியத்தை பண்ணுவார். பண்ணிட்டு அவரோட சொற்பொழிவை முடிச்சுட்டு வந்ததும் மறுநாள், அதாவது அந்த இடத்துல தொடர்ந்து இருக்கும் இல்லையா சொற்பொழிவு, அதனால் சொல்லும்போது அப்போ நிறைய பசங்க வந்து நோட்டோட நிற்பாங்க. அப்படி நிற்கிறப்ப வந்து பெரியவா, இது வந்து பெரியவா விஜயம் பண்ணியிருந்தப்ப நடந்த சம்பவம். பெரியவா வந்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு அந்த நோட்டை வாங்கிக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறது, அதாவது வெள்ளி காசு கொடுப்பாங்க, வெள்ளி காசு கொடுக்கறது, அதுக்கப்புறம் பழம், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி வரும்போது ஒரு பையன் வருவான். அந்த நோட்டை கொடுக்கும்போது நோட்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அந்த பையன் அமைதியாக நிற்பான். மறுபடியும் பெரியவா நோட்டில் என்ன எழுதியிருக்கு நோட்டை காட்டி சைகையில் கேட்பாங்க. அந்த பையன் அமைதியாக நிற்பான். இன்னொரு பையன் வந்து இல்லை அந்த பையனுக்கு பிறந்ததுலேருந்து இவனுக்கு பேச வராது அப்படின்னு சொல்லுவான். உடனே பெரியவா சைகையில் அந்த பையனை அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த பையன்கிட்ட கேட்பாங்க என்ன எழுதியிருக்கு அப்படின்னா. அவன் தட்டு தடுமாறி ரா ம ஜ அப்படி ஒரு ஒரு வார்த்தையாக சேர்த்து ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லுவான். மறுபடியும் அதே கேள்வியை கேட்பாங்க. முதல்ல தடுமாறி சொன்னவன் இப்போ கொஞ்சம் அப்படியே நிதானமாக சொல்லுவான். அடுத்து போக போக சாதாரணமாக நம்ம சொல்கிற மாதிரி சொல்லுவான். அப்படி எல்லாரும் மிரண்டு போவாங்க. இந்த பையனுக்கு கிட்டத்தட்ட 8-9 வயசு ஆகும். அவன் வந்து பேசாமலே இருப்பான். பேசாமல் இருந்த பையனையே ஸ்ரீராம ஜெயம் பேச வச்சிருக்கும். அந்த சொற்பொழிவாளர் செஞ்ச நல்ல காரியம் என்னன்னா, அவர் சொற்பொழிவுக்கு போகும்போது நோட்டு நிறையா வாங்கிட்டு போவார். வாங்கிட்டு போய் அங்கே இருக்க சின்ன பசங்கள்கிட்ட கொடுப்பார். கொடுத்து அவங்களெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு வர சொல்லுவார். எழுதிட்டு வந்தவங்களுக்கு வாங்கிக்கிட்டு அவர்கிட்ட இருக்கிற பழமோ வெள்ளி காசோ அது பரிசாக குழந்தைங்களுக்கு திருப்தி ஆகிற மாதிரி கொடுப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் நிறைய குழந்தைங்க நோட்டை வாங்கிட்டு போவாங்க. ஆனால் திருப்பி எழுதிட்டு வராதனால இதை அவர் நிறுத்தி வச்சிருப்பார். பெரியவாகிட்டே போய் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதால என்ன பெரிய புண்ணியம் அப்படின்னு அவர் கேட்டார் இல்லையா, அவருக்கும் இதோட புண்ணியம் என்னன்னு தெரியணுங்கிறதுக்காக பெரியவா ஒரு அற்புதமான சம்பவத்தை நிகழ்த்தியிருப்பாங்க. அதுதான் இது. ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா பேசாத குழந்தையும் பேசும். நீ கேட்டியே ஏதோ புண்ணியம் என்ன வந்துட போகுது, இதை செய்யறதால என்ன வந்துட போகுதுன்னு கேட்டியே, பாரு பேசவே மாட்டேன்னு சொன்ன குழந்தை பேசுகிறான் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு உன்னதமான மந்திரம் ஸ்ரீராம ஜெயம். அதாவது ராம அப்படின்ற வார்த்தை வந்து ரா அப்படிங்கிறது அக்னி பீஜம்னு சொல்லுவாங்க. அக்னி பீஜம்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிறது 7 சக்கரங்கள் சொல்லுவாங்க. ஏழாவது சக்கரம் வந்து தலையில் இருக்கிற சகசிரம்னு சொல்லுவாங்க. அந்த சகசிரம் வந்து சில பேர் சக்கரமாக எடுத்துக்க மாட்டாங்க. மீதி இருக்கிற 6 சக்கரங்கள், அதாவது மூலாதாரத்திலேருந்து சகசிரம் வரைக்கும் 6 சக்கரம் இருக்கு. இந்த ஒரு ஒரு சக்கரத்துக்கும், அதாவது ரா அப்படிங்கிற வார்த்தை மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அக்னி பீஜம். நம்ம ரா அப்படின்னு உச்சரிக்கும் போது அங்கிருந்து அது கிளம்பி ஒரு ஒரு சக்கரமாக கடந்து நெத்தி வரைக்கும் வந்துடும். ம அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கும் போது ராம அப்படின்னு சேரும்போது சகசிரமான தலையில் இருக்கக்கூடிய அமிர்தம், அமிர்தம்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரத்தோட இணைஞ்சுது அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட நம்மளோட உடல், அதாவது நம்மளோட உடலும் இந்த ஆன்மாவும் கனெக்ட் ஆகிடும். இதுதான் அதோட தாத்பரியம்னு சொல்லுவாங்க. இது மட்டும் கிடையாது, இது வந்து ஸ்ரீராம ஜெயம்ங்கிற ஒரு பெரிய புத்தகத்தோட ஒரு 1-2 பேஜாக இருக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸ்ரீராம ஜெயத்துக்கு இதுதான் பலன் அப்படின்னு சொல்லி யாருமே குறிப்பிட்டு சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடியது. அந்த மாதிரி ஒரு உன்னதமான மனுஷனோட பேர் தான் ராமஜெயம் இல்லையா? ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னா தர்மத்துக்கு வெற்றி அப்படின்னு அர்த்தம். இந்த உடலும் ஆன்மாவும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை அப்படியே நம்ம வாங்கிப்போம். இப்படி வாங்கிக்கிறதால நம்மளை அறியாமலே நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வு நம்மளாலேயே செய்ய முடியும். எப்படி ஆஞ்சநேயர்கிட்ட எல்லா பவரும் இருந்து அவர் மறந்துடுவார். அவர் போய் ஞாபகப்படுத்தணும், உங்கள்கிட்ட இந்த சக்தி இருக்குது, உங்களால் காற்றுல பறக்க முடியும், உங்களால் மலையை தாண்ட முடியும், உங்களால் சிரஞ்சீவி மலையை பேத்துட்டு வர முடியும், இப்படிலாம் சொன்னால் தான் அவருக்கு வந்து சக்தி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் இது அப்படின்னா, நம்ம எப்போவுமே ஆன்மாவுக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த உடலுக்கு தெரியாது. ஆன்மா கிட்ட பேசி இந்த உடலால் புரிஞ்சிக்க முடியாது. அதாவது நம்மளால், நம்மளோட அறிவால் ஆன்மா கூட பேசி அது என்ன சொல்ல வருதுங்கிறத புரிஞ்சிக்க முடியாது. இதை ரெண்டையும் சேர்த்து நமக்கு புரிய வைக்கிற ஒரு உன்னதமான மந்திரம் ராமநாமம்னு சொல்லுவாங்க. சரி, ராமநாமத்தை பற்றி உயர்வான நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். ஒரு சமயம் வந்து நாரதருக்கு ஒரு சந்தேகம். நிறைய மந்திரங்கள் இருக்குது, நீங்களே நிறைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறீங்க, இது சொல்லலாம் அது சொல்லலான்ட்டு. இது மாதிரி நிறைய மந்திரங்கள் இருந்தால் இந்த காலத்தில் இருக்க மனிதர்களால் பயன்படுத்த முடியுமா, எதை கடைபிடிக்கிறதுன்னு குழப்பம் வந்துடாதா அப்படின்னு சொல்லி ஸ்ரீமன் நாராயணன்ட்ட போய் கேட்குறாரு. கேட்டவுடனே நம்மால் தான் கொஞ்சம் விவகாரம் முடிச்சவராச்சா, சும்மா இருப்பாரா? உடனே இவர் போய் கேட்டவுடனே அழகாக சொன்னார், சரி உனக்கு சந்தேகம் வந்துருச்சு, சரி உன் சந்தேகத்தை தான் தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொல்கிறார். மந்திரத்தை சொல்லி நீ போய் அந்த பட்டாம்பூச்சி ஒன்று பறக்குது பார் அப்படின்னு சொல்லி கீழே பூலோகத்தில் கையை காட்டி அது காதில் போய் சொல்லுனார். இவர் எதுக்கு இதை சொல்ல சொல்கிறாரு? சரி சொல்லிட்டார் அவரு, போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அது காதில் போய் சொன்னோன்னே அடுத்த செகண்டே அந்த பட்டாம்பூச்சி விழுந்து இறந்து போயிடுது. பயந்துட்டார், என்னது இருக்கிறதுலே சிறப்பான மந்திரம், போய் சொல்லு உனக்கு அதோட சிறப்பு தெரியும்னு சொல்லி அமுச்சு விட்டார். பட்டாம்பூச்சி செத்து போச்சுன்ட்டு திடீர்னு ஓடி வந்து இவர்கிட்ட சொல்கிறார், இது மாதிரி ஆகி போச்சுங்க அப்படின்னதும், அதனால என்னப்பா உனக்கு மந்திரத்தோட மகிமை தெரியணும்னு அப்படின்னா சோதனை பண்ணாதானே தெரியும், சரி இதை விட்டுரு நம்ம இன்னொரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து ஒரு பறவையை காட்டுறார். பறவையை காட்டி சொன்னது பறவையும் அதே மாதிரி ஆகி போயிடுது. இவர் மிரண்டு போயிட்டார், என்ன இருக்கிறதுல நல்ல மந்திரம்னு சொன்னார், இது இப்படி இறந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாராயணன்ட்ட வந்து சொன்னதும் அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. சரி அது ரெண்டையும் விட்டுரு, ஒரு குறிப்பிட்ட இடத்த கையை காட்டி அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு பசுமாடு கண்ணு போட போகுது, அது காதில் போய் சொல்லணும்னு இவர் பயப்படுறாரு. இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன், ஒருவேளை நான் சொல்லி அந்த கண்ணுக்குட்டியும் இறந்து போச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்காரன் என்னை சபிச்சிருவானதும், அதெல்லாம் சபிக்க மாட்டான் நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு சமாதானம் பண்ணி அனுப்புறார். போய் அதே மாதிரி சொல்கிறார். சொன்னோடனே அதே மாதிரி அந்த கண்ணுக்குட்டி இறந்து போச்சு. என்னடா அது கண்ணுக்குட்டியும் இறந்து போச்சு, இதுக்கு மேலே இவர் என்ன சொன்னாலும் நம்ம செய்யக்கூடாது, நம்மளை ஏதோ வில்லங்கத்தில் மாட்டி விட பார்க்குறாரு, நாம தான் பிரச்சனையை இழுத்து விடுவோம், இவர் நமக்கே பிரச்சனை இழுத்து விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடி வந்து, இல்லை சாமி இனிமேல் நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்குற மாதிரி இல்லைன்னா, இல்லைப்பா எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், கடைசி சோதனையாக இதையும் பண்ணி பார்த்துரு அப்படின்னதும் சரின்னு ஒரு அரை மனசா முடியவே முடியாதுன்னு எவ்வளவோ சொல்லியும் சரி கடவுளே சொல்கிறாரு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் சொன்ன இடம் எது அப்படின்னா அரண்மனையில் இருக்கக்கூடிய ராணிக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தை காதில் போய் சொல்லுன்னார். இவருக்கு ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக வந்து மன்னனுக்கு வந்து நான் தான் வந்து சொன்னேன், அதனால் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா என்னை சும்மாவே விட மாட்டான். ஏற்கனவே அந்த மன்னன் வந்து பயங்கரமாக யாகம் தவம் தானம்லாம் பண்ணி பெரிய சக்தியுடைய மன்னன், கண்டிப்பாக நான் வர்றது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, விஷயம் விவகாரம் ஆகிடும் அப்படின்றார். அது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்றார். சரின்னு ஒன்றும் இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அழகாக தன்னோட உருவத்தை ஒழிச்சிக்கிட்டு, அதாவது யார் கண்ணுக்கும் தெரியாத உருவம் எடுத்து நேராக வந்து அதேமாதிரி குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாரு. குழந்தை பிறந்தோடனே குழந்தை காதில் சொல்கிறார். சொல்லிட்டு இவர் திரும்பி கூட பார்க்கல, ஏன்னா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, நம்ம மாட்டிடக்கூடாதுன்னு திடீர்னு ஓடி வர்றாரு. ஓடி ஒரு 4-5 ஸ்டெப் வைக்கிறாரு. அதுக்குள்ளே அந்த பிறந்த குழந்தை பேசுது, நாரதா அப்படின்னு. உடனே இவர் மிரண்டு போய், யாராவது நம்ம யார் கண்ணுக்கும் தெரியாமல் மறைஞ்சு இருக்கிற உருவத்தில் இருக்கோம், யார் நம்மளை பார்த்தது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. அந்த குழந்தை அழகாக பேசுது, நாரத முனியே நான் தான் அப்படின்னதும் மிரண்டு போகிறாரு. குழந்தை எப்படி பேசும், எப்படி குழந்தை நீ பேசுகிற அப்படின்னதும், அது ஒரு அற்புதமான விஷயம், அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு இவர் மிரள்றாரு. இல்லை இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பயப்படுறாரு. அப்போ அந்த குழந்தை அழகாக சொல்லுது, பயப்படாதீங்க, நீங்களும் நானும் பேசுகிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், பக்கத்தில் இருக்க யாருக்கும் கேட்காது. அதே மாதிரி நீங்கள் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவிங்க, மற்றவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க அப்படின்னது. என்ன எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. ஏன் தெரியாது, நான் பட்டாம்பூச்சியாக இருக்கும்போது ஒரு தடவை ராமநாமத்தை என் காதில் சொன்னீங்க, பறவையாக இருக்கும்போது சொன்னீங்க, பசுக்கன்றாக இருக்கும்போது சொன்னீங்க, இப்போ ராஜாவோட பையனாக இருக்கேன் இப்பயும் ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க. 4 முறை ராமநாமம் உன்னதமான மந்திரத்தை என் காதால் கேட்க வச்சு எனக்கு இப்படி ஒரு உயர்வான பதவியை கொடுத்து இதே என்னுடைய கடைசி பிறவி, அடுத்த பிறவி வந்து எனக்கு கிடையாது, அடுத்து வந்து எனக்கு நேரடியாக வைகுண்டம் தான், அப்படி ஒரு உன்னதமான வாய்ப்பு எனக்கு கொடுத்த உங்களை எனக்கு தெரியாதா அப்படின்னதும் மிரண்டு போகிறார். ஒரு பட்டாம்பூச்சி, பூச்சிலேருந்து பறவை, பறவையிலிருந்து கன்று, கன்றிலிருந்து ஒரு ராஜாவோட பையனாக பிறந்து இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய அத்தனை சுகபோக வாழ்க்கையை அனுபவித்து கடைசியாக வைகுண்டத்தையும் அடையுது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம் அந்த ராமநாமம். அந்த குழந்தை காதில் சொன்னது ராமநாமம், அத்தனை பேர் காதுலையும் அவர் போய் நாரதர் சொன்னது ராமநாமம். அப்படி ஒரு உன்னதமான மந்திரம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லலாம். பொதுவாக ராமநாமம் வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு எழுதுறது வந்து அதிகப்படியான பலனை உடனே கொடுக்கும். அதுவும் குறிப்பாக ஒரு புது நோட்டு வாங்கி சிகப்பு கலர் பேனாவால் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது அவ்வளோ உன்னதமான விஷயம். இதை பற்றி ஏற்கனவே காலையில் ஒரு வீடியோ கொடுத்துட்டேன். இருந்தாலும் அந்த சிகப்பு கலர் ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து தன் உடம்பு ஃபுல்லாக செந்தூரம் பூசிக்கிறதால ஸ்ரீராம ஜெயம் ஆஞ்சநேயரோட துணையோட ஸ்ரீராம ஜெயம் எழுதும்போது இன்னும் கூடுதல் பலன் தரும். ஏன் அப்படின்னா ஆஞ்சநேயர் வந்து ராமஸ்வரூபமாகவே இருப்பார். ஏன்னா அவர் மூச்சு காத்துலேருந்து அவர் உடம்புல இருக்கக்கூடிய ரோமங்கள் சொல்லக்கூடிய முடி முதற்கொண்டு ஸ்ரீராம ஜெயம் ஊறி இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ராம பக்தர். அவரை துணை கொண்டு ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து கடன் இருக்குது சார், எனக்கு வந்து அடைக்க முடியல, வருமானம் பத்தலை, எதுக்குமே கவலைப்படாதீங்க. ஆஞ்சநேயரை கூப்பிட்றீங்க, ஆஞ்சநேயரை கூப்பிட்டு எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது, நான் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுத போகிறேன், இதற்கான வெற்றி எனக்கு கிடைக்கணும், என்னோட கடனை என் சார்பாக நீங்கள் வந்து அடைச்சி கொடுங்க அப்படின்னு கேளுங்க.
அவருக்கு வந்து கரும்பு திங்கிறதுக்கு கூலியா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஸ்ரீராம ஜெயம் யார் சொன்னாலும் யார் எழுதினாலும் அங்கே பிரத்யேகமாக அவர் வந்துடுவார். இதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு அப்படி அவர் வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு எந்த விதத்துலையும் தோல்வியே வராது. அதனால் தோல்வியே அடையாத ஒரு மனுஷன் உங்களோட கடன் அடைக்கிறதுல மட்டும் தோற்று போயிடுவாரா என்ன? அதனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த விஷயத்தை வந்து மறந்துடவே மறந்துடாதீங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுக்கு முன்னாடி எப்படி ராமனை மனசார நினைக்கிறீங்களோ அதேமாதிரி ஆஞ்சநேயரை மனசார நினச்சி அங்கே கூப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு துணைக்கு நிச்சயமாக நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதும் போதே அவர் வந்துடுவார். இன்னும் துணைக்கு கூப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ராமநாமம் எழுதுனா நம்ம கஷ்டம், குடும்ப கஷ்டம்லாம் போகுமா? ஏன்னா இது வந்து ஒரு பிறவி கடல் நீந்தக்கூடிய மந்திரம்னு சொல்கிறீங்க, உன்னதமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்கிறீங்க. சாதாரண மனுஷனுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்க கடன் கஷ்டம், இந்த குடும்ப பிரச்சனைக்கெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறது சரியா அப்படின்னா நிச்சயமாக சரிதான். ஒருத்தர் வந்து பெரியவாட்ட வந்து இதே கொஸ்டினை கேட்டிருப்பார். அந்த சம்பவம் நிறைய முறை சொல்லிட்டேன், இருந்தாலும் ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன். ராமநாமம் சொன்னால் மட்டும் எப்படி பிரச்சனை தீரும் அப்படின்ற மாதிரி ஒரு அசட்டுத்தனமான கேள்வியை கேட்டுருவார். அதுக்கு பெரியவா ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. ஸ்ரீராம ஜெயம் எங்கெல்லாம் சொல்லப்படுதோ, ராமனோட பெருமைகள், ராமன்ற வார்த்தை எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் நம்பப்படுது. அது யார் அப்படின்னு கேட்பாங்க. அது ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஆஞ்சநேயர் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே தோல்வியை கண்டிராதவர். ஆஞ்சநேயர் யாரோட சொரூபம் அப்படின்னா சிவபெருமானோட சொரூபம். சிவபெருமான் ஒருத்தங்க வீட்டுக்கு வரார் அப்படின்னா தனியாக வருவார். சிவபெருமான் கூடவே அவங்களோட மனைவி பார்வதி வந்துருவாங்க, பசங்க 2 பேர் விநாயகர் முருகன் வந்துருவாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டா மகாலட்சுமி வந்துருவா, மகாலட்சுமி வந்துட்டா ஸ்ரீமன் நாராயணன் வந்துருவார், நாராயணன் வந்துட்டா தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் வந்துருவாங்க. இத்தனை பேரும் இருக்கிற ஒரு வீட்டில் பிரச்சனை இருக்குமா? பெரியவா அழகாக அவருக்கு புரிய வச்சு அனுப்புவாங்க. இது ரொம்ப சுலபமாக சொல்லப்பட்ட உதாரணம். இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குது. ராம அப்படிங்கிற அந்த ஒளி எங்கெல்லாம் ஒழிக்கப்படுதோ அங்கெல்லாம் எதிர்மறையான விஷயங்கள் எதுவுமே வேலை செய்யாது. இது இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா நிறைய அதை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். சிம்பிளாக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனை வேணால் இருக்கட்டும். ஒருத்தங்க கூட கேட்டாங்க, எனக்கு பசங்க நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னு. தினமும் ஸ்ரீராம ஜெயம் சொல்லிவிட்டு இல்லை ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு அவங்கள படிக்கவோ இல்லை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள், நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு எது சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக வேணால் இருக்கட்டும், ஸ்ரீராம ஜெயத்தால் முடியாதது எதுவுமே கிடையாது. நான் வந்து +2ல் வந்து இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு இத்தனை முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுவேன், எனக்கு வந்து இந்த மார்க் வேணும் அப்படின்னு சொல்லி தினமும் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அந்த வந்து ஒரு 108 முறை நான் வச்சுருந்தேன். அப்போ 108 முறை டெய்லியும் எழுதுறது என்னோடய வழக்கம். எழுதிட்டு தான் நான் படிக்கவே போவேன். அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே படிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு அதை படிச்சுட்டு தூங்க போவேன். இப்படி ஒரு வழக்கத்துக்கு வச்சுருந்தேன். நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே மார்க் எடுத்தேன். அது வந்து எப்போவுமே உங்களுக்கு எண்ணம் எதுவாக இருக்கோ அதை வந்து ஸ்ரீராம ஜெயத்தோடு சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். பொதுவாக இந்த கிரக தோஷங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. இப்போ எனக்கு வந்து சனி வந்து ஜென்ம ஜாதகத்தில் இங்கே இருக்குது சார், பெயர்ச்சினால இந்த பிரச்சனை இருக்குது, வக்கர சனியாக இருக்குது, சனி எப்படி இருக்குது, இல்லை ராகு கேது, இந்த மாதிரி அந்த தோஷங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நிறைய பேர் பயப்படுறாங்க. எனக்கு வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? இதுக்கு ஒரு செலவில்லாத தீர்வு ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதோ இல்லை ராமநாமம் சொல்கிறதோ உங்களுக்கு வந்து அத்தகைய பிரச்சனையிலேருந்து ஒரு கவசம் போல் காப்பாற்றும். இது வந்து சாத்தியமா அப்படின்னா சாத்தியம். அதுக்கும் நான் சில சம்பவங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சனி பகவான் வந்து நம்ம ஆஞ்சநேயரை பிடிக்க வேண்டிய சமயம் தெரியும் இல்லையா, ஏழரை சனி நம்ம சொல்லுவோம். இப்போ எல்லாரும் அதானே சொல்கிறோம். அந்த ஏழரை சனி பிடிக்க வேண்டிய சமயம், அந்த சமயம் வந்து ஆஞ்சநேயர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போகிறதுக்கு ராமருக்கு வந்து சேது, அந்த ராமர் சேதுன்னு சொல்லக்கூடிய பாலம், கடலில் பாலம் கட்டிகிட்டு இருக்கார். பாலம் கட்டிகிட்டு இருக்க வேலையில் அவர் பெரிய பெரிய பாறையெல்லாம் பேத்துட்டு வந்து அந்த கடலுக்கு நடுவில் போட்டு கட்டிக்கிட்டு இருக்கார். இந்த சமயம் சனி பகவான் வந்து நிற்கிறார், ரெடியாக நிற்கிறார். எதுக்கு நிற்கிறாருன்னா, ஆஞ்சநேயர்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து உங்களை பிடிக்க வேண்டிய காலம் வந்துருச்சு, அதனால் உங்களை பிடிச்சே ஆகணும், என்னோடய கடமையிலேருந்து மீற முடியாது, எனக்கு வந்து கொஞ்சம் அனுமதி கொடுங்கன்னா. நிச்சயமாக அதனால் என்ன, நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் ஃப்ரீயாக இல்லை, என்னோடய உடம்பு எல்லா உறுப்புகளும் வேலை பார்க்குது, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுன்னு பார்த்தா ஒரு சைடு தோள்பட்டையை கையை காட்டி இது மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, நீங்கள் வேணால் இங்கே உட்காந்துக்கோங்க அப்படின்றார். சரி, நான் அங்கேயே உட்காந்து உங்களை பிடிச்சதா இருக்கட்டும் சொல்லி அங்கே ஏறி உட்கார்றார். இது வரைக்கும் அமைதியாக சின்ன சின்னதாக பாறையாக பேத்துட்டு இருக்கிற ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார், இவர் உட்காந்துருக்கிறத பார்த்து பெரிய பெரிய பாறையாக பேத்து வேணும்னே அந்த தோள்பட்டையில் வைப்பார். இப்போ ஒரு பொருளை நம்ம தூக்கும்போது தோள்பட்டையில் வச்சு தானே தூக்குவோம். அந்த மாதிரி தூக்குனதை பார்த்தா இவரால் முடியாது. ஃபஸ்ட்டு பாறை, 2 பாறை, 3 பாறை வரைக்கும் பொறுத்து பார்ப்பார். 4வது பாறைக்கு முடியலன்னு கையை தூக்கிடுவார். ஐயா என்னால் முடியல, நீங்கள் பெரிய பெரிய பாறையாக தூக்கி உங்கள் தோளில் வைக்கிறதா நினச்சி தோள்பட்டையில் இருக்க என் மேலே வைக்கிறீங்க, அதனால் நம்மளாலாம் இதை தூக்க முடியாது, வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னதும் வேறு வழியெலாம் ஒன்றும் கிடையாது, என்கிட்ட இருக்கிறது இது ஒரு வழி தான் அப்படின்னது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வேணும்னா ஒன்று செய்யலாம், நான் உங்களை இத்தனை நிமிஷம் பிடிச்சிருந்தேன், இதுவே போதும், இதுக்கு மேலே வந்து பிடிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி அவர் அப்படியே நைஸாக பேசி கைண்டுப்பார், கைண்டுக்கு பார்ப்பார். அப்போ வந்து சொல்லுவார், பயம் அவருக்கு. என்ன பயம்னா, தன்னோட கடமையை சரியாக செய்யலை அப்படின்னா எனக்கு அதனால் சனி தோஷம் எனக்கே பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லி பயப்படுவார். அப்போ வந்து ஆஞ்சநேயர் அருமையாக ஒரு விஷயத்த சொல்லுவார், இந்த உலகத்திலேயே புனிதமான காரியம் வந்து ராமருக்கு உதவுறது. அப்படி ஒரு உதவியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் பாறையை தூக்குறதா இருந்தால் கூட என் தோள்பட்டையில் உட்காந்து நீங்கள் அந்த பாறையை 2-3 பாறையை சுமந்துட்டு வந்தது பெரிய புண்ணியம், அந்த புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு எந்த கெடுதலும் நேராது அப்படின்னு சொல்லி அவரை ஒரு சந்தோஷப்படுத்துவார். உடனே சனி பகவான் சொல்லுவார், எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பளித்த உங்களுக்காக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களை அனுதினமும் ஸ்ரீராம ஜெயம் சொல்லி யார் வழிபடுறாங்களோ, அதாவது சனிக்கிழமைகள் அவருக்குரிய அந்த சனிக்கிழமைகளை வழிபடுற நபரை நான் எந்த காலங்களிலும் நான் வந்து அவங்கள வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன், அவங்கள வந்து ரொம்ப மோசமான சமயங்களில் கூட அவங்களுக்கு பிரச்சனை வராமல் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துருப்பார். இது வந்து சனி பகவானுக்காக சொல்கிறது. இதே ராகுக்காக சொல்லுவாங்க. ராகுக்காக சொன்ன சம்பவம் நிறைய சொல்லியிருக்கிறேன், அதனால் சம்பவம் வேணாம் அப்படின்றதுனால விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ராகு கால தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உளுந்தாலான வடமாலை இருக்குல்ல, உளுந்தாலான வடை இருக்கு இல்லையா, அதால் வந்து ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு பண்ணீங்கன்னா ராகுகால தோஷம் ஏற்படுற தோஷம் போகும். வடமாலை சாத்துறது மட்டும் வழிபாடு கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல வேண்டியது ராமஜெயம் சொல்லணும், இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதணும். இது ரொம்ப முக்கியம். இதுதான் உங்கள் ஆன்மாவில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை போக்கும். வெளிப்படையாக நம்ம பண்ணுற தாந்திரிக பரிகாரம், அதாவது இந்த வடை சுடுறதோ இல்லை வெத்தலை மாலை போடுறது இந்த மாதிரிலாம் இது வந்து தாந்திரிகம்னு சொல்லுவாங்க. அந்த பரிகாரத்தை விட உங்களுக்கு மந்திர ஜபம் வந்து கூடுதலாக, அதை எப்படி சொல்கிறது, இதை விட 100 மடங்கு பலனுடையது மந்திர ஜபம். அதனால் மந்திரம் சொல்கிறது மெயினாக வச்சுக்கணும், அதை மறந்துடக்கூடாது. இப்போ கேதுவால பிரச்சனை இருக்குது அப்படின்னா வெற்றிலை மாலை இருக்கு இல்லையா, வெற்றிலை மாலை வந்து ஆஞ்சநேயருக்கு போட்டு அதே மாதிரி ராமநாமம் சொல்கிறதோ இல்லை ஸ்ரீராம ஜெயம் செய்கிறதோ நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கேதுவாலான தோஷங்கள் போகும். பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய இந்த கடன், இந்த பணப்பிரச்சனை, வட்டி, இதுக்கெல்லாம் காரணமான கிரகம் ரெண்டு தான் சொல்லுவாங்க. ஒன்று கேது, இன்னொன்று செவ்வாய். இது ரெண்டையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு தான் நம்ம வெத்தலை மாலை வந்து ஆஞ்சநேயருக்கு போடுறது. இப்படி போடுறதால கேது மட்டும் இல்லை, செவ்வாயும் கூட கட்டுக்குள்ளே வரும். இதே செந்தூரம் சாத்தி வழிபடுறதும் செவ்வாயாலான பிரச்சனைகளை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். எதை நம்ம செஞ்சாலும் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ராமநாமம் இடைவிடாத சொல்லணும். சத்ரபதி சிவாஜி இன்னைய வரைக்கும் வீர சிவாஜின்னு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அவர் வாழ்நாளில் ராமஜெயத்தை விட்டதே இல்லை. ஒரு முறை பெரிய பிரச்சனை, அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதனை எப்படியாவது தீர்த்து கட்டணும்னு சொல்லி நம்ம முகலாய மன்னர்களுக்கு வந்து ஒரு வெறி. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை எப்படியாச்சும் தனியாக வருவாரான்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு காட்டில் ஒரு தனிப்பட்ட பகுதி கடந்து போயிட்டு இருக்கும்போது சொற்பமான வீரர்கள், ஒரு 100-150 வீரர்களை மட்டும் வச்சுக்கிட்டு இவர் கடந்து போகும்போது இது எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 5000 வீரர்கள் அனுப்பி இவங்களை எப்படியாவது சிவாஜியை வந்து தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயம் சிவாஜிக்கு வந்து ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அவரோட குருநாதர் சொன்னபடி அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ராமநாமம் சொல்கிறது அவருக்கு வழக்கம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ராமநாமம் சொல்லுவார். காலையில் எழுந்ததும் அவரோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலை கடன் ஸ்நானம்லாம் பண்ணிவிட்டு ராமநாமம் சொல்கிறது தான் அவரோட வழக்கம். அதை பண்ணிட்டு தான் நாளை தொடங்குவார், அதை பண்ணிட்டு தான் நாளை முடிப்பார். அதனால் அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது படைகள் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்மளை சூழ்ந்துட்டாங்க அப்படின்னு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அவர் பாடு ஸ்ரீராமஜெயம் சொல்லிட்டு இருப்பார். அந்த சமயம் அவர் அறியாமல் அங்கே ஒரு வானர கூட்டம், அதாவது குரங்குன்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் கூட்டம் உள்ளே நுழைஞ்சு அத்தனை படை வீரர்களும் செதறடிச்சிட்டுதா வரலாறுல இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து இதே மாதிரி இன்னொரு சம்பவம் அவருக்கு நடக்கும். அந்த சமயத்தில் கூட ஒரு புயல் ஏற்பட்டு அவரை வந்து காப்பாற்றினதா வந்து அவரோட இதில் இருக்கும். நான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சம்பவம் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, துளசிதாசர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். அதாவது ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லி காசி விஸ்வநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய நந்தி பகவானை உயிரோடு வர வச்சு சாப்பிட வச்சார். ஏன் அப்படின்னா, ராமநாமம் சொல்கிற இடத்துல பாவங்கள் இருக்காது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ஸ்ரீராம ஜெயம் சொன்னால் பாவங்கள் போயிடும், ராமநாமம் சொன்னால் பாவங்கள் அங்கே தங்காது அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த சம்பவத்தை பண்ணியிருப்பார். அதையும் கூட நான் வந்து வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு செலவில்லாத நம்மளால் எல்லாராலையும் முடிஞ்ச ஒரு அருமையான வாய்ப்பு என்ன அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, ராமநாமம் சொல்கிறது. இன்றைக்கி ராமநவமி அப்படிங்கிறதால மட்டுமே ராமநாமம் சொல்லணும் அப்படின்னு இல்லை. ராமனோட நாமத்தையும் அவனோட அந்த கீர்த்தனைகள், பெருமைகள், அவனை பற்றி பேசுகிறதே ஒரு பெரிய புண்ணியம். காதால் கேட்கறது அதை விட பெரிய புண்ணியம். தினம்தோறும் இதை வழக்கமாக வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு கடைசியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். தினமும் ராமநாமம் நம்மளால் சொல்ல முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் சொல்ல முடியும், நிச்சயமாக சொல்லலாம். அதே மாதிரி எல்லாரும் ராமாயணம் படிக்கிறது வழக்கமாக வச்சுக்கணும். எல்லாராலையும் ஒரே நாளில் ராமாயணத்தை படிக்க முடியாது. அதனால் ரொம்ப சுருக்கமாக நம்ம பெரியவா வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதால மட்டும், இது ஒரு பெரியவா கொடுத்த ஒரு ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதால தினமும் நம்ம ராமாயணம் படித்த புண்ணியம் நமக்கு சேரும். இந்த ஸ்லோகத்தை நான் வந்து வாசித்து காட்டுறேன்.
ராமாயணத்தோட சுருக்கம் அந்த பாடலை நான் படித்து காட்டுறேன்.
ஸ்ரீராம ரகுகுல திலகம் சிவதனு சாக்ருஹீத சீதாஹஸ்தரகம் அங்குல்யாபரண சூடாமணி தர்ஷனகரம் ஆஞ்சநேயமாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியானுகுலம் சததம் ஸ்ரீராமச்சந்திர பாலய மாம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஸ்ரீராம்.
இதை மட்டுமாவது தினமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கேட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா இதுவே நீங்கள் வந்து ராமநாமம் சொல்லி ராமனை வழிபட்ட புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ராமாயணம் படித்த முழு புண்ணியத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான விஷயம். நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்கிற விஷயம் எதுவுமே பலன் தராது. நீங்கள் எத்தனை முறை மந்திரம் சொல்கிறீங்கிறதுல விஷயம் இல்லை, எவ்வளோ நம்பிக்கையோடு சொல்கிறீங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக ராமநாமம் நம்பி சொன்ன ஒருத்தரையும் கைவிட்டதே கிடையாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.